Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வர இருக்கிற கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு தேவையான நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான கேக் ரெடி பண்ணலாமா? வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் இருக்க கோதுமை வச்சு தான் கேக் பண்ண போகிறேன். Plum cake. Case on பண்ணி ஒரு ஃபேனோ ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு சுகர் பொடி சேர்த்துருக்கேன். பவுட்ரு மிக்சியில் திரித்து வச்சுருக்க சுகரை தான், சீனி தான், சீனி பவுட்ரு இது சேர்த்துருக்கேன். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிக்கிட்டே வரும் பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க லைட்டாக. பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி ஒரு தேன் கலர் வரும். வந்ததுமே இப்போ அரை கிளாஸ் வெது வெதுப்பான இருக்க தண்ணியை, வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரை கிளாஸையும் ஃபுல்லாகவே ஊற்றிடாதீங்க, மேலே தெரிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, காஞ்ச திராட்சை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பாதாம் பொடிசாக கட் பண்ணது எல்லாமே கால் கால் கப்பு தான் எடுத்திருக்கேன். பேரிச்சம்பழம், டூட்டி ஃப்ரூட்டி, உங்கள்கிட்ட என்னெல்லாம் கலர் இருக்கோ 3 கலர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த சிரப்பில் நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ குக்கரை இதில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். வெறும் குக்கரை வச்சு அடுப்பு நல்லா சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற கால் கப் அளவுக்கு சுகரையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு 3/4 கப் சுகர் எடுத்திருக்கேன் நான். இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சல்லடையில் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எந்த ஆயில்னாலும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரே மாதிரியே மிக்ஸ் பண்ணுங்கள். எப்போதுமே எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போதும் ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மாற்றி திருப்பி மிக்ஸ் பண்ணக்கூடாது கேக் பண்ணும்போது, அதுதான் முக்கியமானது. இப்போ நம்ம சிரப்பில் ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி பாதாம் எல்லாம் இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா எல்லா பக்கமும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது நமக்கு கேக் பேட்டன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இதெல்லாம் நம்ம பண்ணி முடிச்சுட்டு உடனே குக்கரில் தூக்கி வச்சிடலாம். அதனால தான் முதல்ல அடுப்பில் குக்கரில் வச்சாச்சு சூடு பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி கேக் டின் எடுத்துகிட்டு அதில் பட்டர் பேப்பர் சேர்த்து கொஞ்சம் ஆயிலோ நெய்யோ சேர்த்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லைன்னா ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் கோதுமாவை சேர்த்து தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஊற்றிட்டு ரெண்டு தட்டு தட்டிட்டு இப்போ குக்கரில் ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு பார்த்து மெதுவாக எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே நம்ம கேக் டின்னை வச்சுட்டு மூடி வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு 15 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் முந்திரியும் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். எனக்கு இதுக்கு இந்த கேக் ரெடி ஆகிறதுக்கு ஒரு 45 நிமிஷம் ஆச்சு. அடுப்பு நல்லா சிம்லேயே தான் வச்சுருக்கணும் எப்போதுமே கேக் பண்ணும்போது. 45 நிமிஷத்தில் சூப்பரான நல்ல சாஃப்டான கேக் ரெடி ஆயிடுச்சு. கோதுமை மாவு சேர்த்து பாருங்கள், திரும்ப மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். வாவ், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சரி, ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்க்கலாம் பாருங்கள், உள்ள வரைக்கும் நல்லா வெந்திருக்கான்னு. சூப்பராக வெந்திருக்கு, கத்தியில் ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம வெளியே எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டோ இந்த மாதிரி காய் பண்ணுற கட் பண்ணுற கட்டையிலே தட்டிக்கலாம். ஒட்டாமல் அப்படியே சூப்பராக வந்துடும் பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்படி எடுக்கையில் எதுவுமே ஒட்டாமல் சூப்பராக வந்துடுச்சு. இதுக்கு மேலே இருக்க பட்டர் பேப்பரையும் நம்ம தனியாக எடுத்துடலாம். மெதுவாக எடுத்துட்டு அப்படியே லைட்டாக திருப்பிடலாம். படக்குன்னு எடுத்துடாதீங்க. லைட்டாக ஒரு கையை மேலே ஒரு கையை அடியிலையும் கொடுத்து திருப்பிட்டு எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். செம சாஃப்ட்டு, செம டேஸ்டி, ஹெல்த்தியானது கூட. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சூப்பரான ப்ளம் கேக் கோதுமை வச்சு சூப்பராக பண்ணியாச்சு. இந்த வருஷம் கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோக்களுக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். செம சாஃப்டான sponge cake ready. Okay, bye, thank you.